வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலேருந்து என்ன வீடியோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு கதை சொல்ல போகிறேங்க. நான் வந்து சமையல் வீடியோ தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் நிறையா. ஆனால் வந்து நீங்கள் நல்லா அப்போ பார்த்தீங்க, இப்போ பார்க்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு எதுவும் போர் அடிச்சு போயிட்டோணுமா, அதனால் இப்போ ஒரு கதையை சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறேங்க. நான் வந்து +2 வந்து பட்டுக்கோட்டையில் படித்தேங்க. அங்கே படிக்கையில் நான் வந்து சிக்ஸ்த்துலேருந்து அங்கே தான் படித்தேன். +1 +2 வந்து அங்கே தான் படித்தேன். அப்போ வந்து ஆர்ட்ஸ் குரூப்பு எனக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு எடுத்தேன். எனக்கு வரலாறுலாம் படிக்க ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நான் அதை ஆசையாக தேர்ந்தெடுத்து எடுத்துக்கிட்டேன். அப்போ வந்து பொலிட்டிக்ஸுக்கும் எக்கனாமிக்ஸுக்கும் ரெண்டு சாரு, பாக்கி எல்லாருக்கும் டீச்சர்ஸ் எடுத்தாங்க. அதில் இந்த அரசியல் சார் வந்து நம்ம பகுதியை சேர்ந்தவர், சக்திவேல்னு சொல்லிட்டு அந்த சாரு. ஆனால் அப்போ இல்லை சாரு, கொரோனா அப்போ தவறிட்டாங்க. சார் எப்போ பாடம் எடுத்தாலும் என்னை வந்து தேடி பிடிச்சி எழுப்பி விட்டு stand up stand up Senthamizh stand up, படி படின்னு படித்து தான் அவங்க நடத்துவாங்க. அப்போ வந்து அவங்க எப்போ பாடம் எடுத்தாலும் எக்கனாமிக்ஸ் சாரும் பாலிடிக்ஸ் சாரும் பாடம் எடுக்கையில் ஒரு கதையை சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. அப்படி சொன்ன கதை தான் ஒரு கதையை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன் இன்றைக்கி ஆசைப்பட்றேன். என்னென்னா, ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்திருக்காங்கங்க. அவர்கிட்ட ஒரு ஆள் வேலை பார்த்துருக்காரு. படிப்பறிவு இல்லாத ஆள் வேலை பார்த்துருக்காரு. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையில் ஒரு நாள் வந்து ஏன் அவர் இப்படி தடத்தில் போயிட்டு இருந்திருக்காரு. பாதையில் போயிட்டுருக்கையில் அப்போ ஒரு 100 ரூபா தாள் கிடந்திருக்கு. அதை அவர் எடுத்துட்டார். கண்டெடுத்துட்டு உடனே அப்போ அவருக்கு சம்பளம் வந்து 2 ரூபா 5 ரூபா அப்படி தான் கொடுத்துருக்காரு முதலாளி. உடனே இந்த 100 ரூபாயை பார்த்தோன்னே அவருக்கு நம்ம பெரிய பணக்காரன் ஆகிட்டோம், ஏன்னா படிப்பறிவு இல்லை இல்லையா, அதனால் நல்ல பெரிய பணக்காரன் ஆகிட்டோம்னா அதை எடுத்துக்கிட்டு போய் எங்கே வைக்கிறதுன்னு அவருக்கு தெரியலை. யோசனை போய் வைக்க மாடு ஆடு வேலை பார்க்குற ஆள் தானே, அதனால் வைக்க பொருளை கொண்டு போய் சொருகி வச்சுருக்காரு. ஸோ வைக்க பொருளை சொருகி வச்சோடனே வந்து வீட்டில் எப்போதும் போல் வேலை பார்த்துருக்காரு. உடனே வந்து அந்த முதலாளி வந்து, ஏ கருப்பா இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்டார். முதலாளி என்னைய கருப்பான்னு கூப்பிடாதீங்க, இனிமேலுக்கு கருப்பண்ண சாமின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன கருப்பண்ண சாமியா, ஏன்டா? இனிமேலுக்கு அப்படி தான் முதலாளி, நான் வந்து கொஞ்சம் மாறிட்டேன்ப்பா அப்படின்ட்டுருக்காரு. சரி கருப்பண்ண சாமின்னு கூப்பிட்றேன்டா அப்படின்னு இருக்காரு. மறுநாள் என்ன பண்ணியிருக்காரு, வேலை முடிஞ்சோடனே ஓடி போய் வைக்கப்புறம் பார்த்துருக்காரு. அந்த காசை எடுத்து அப்படியே பார்த்துட்டு ஆசையாக விரிச்சு அப்படியே சிரிச்சுட்டு பார்த்துட்டு மறு திருப்பி வைக்கப்பொருளை சொல்லிட்டு வந்திருக்காரு. வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கல, ஏ கருப்பண்ண சாமி அப்படின்னு கூப்பிட்டாராம். கருப்பண்ண சாமின்னு கூட, கருப்பண்ண சாமின்னு கூப்பிடாதீங்க முதலாளி, கருப்ப ஐயா அப்படின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னடா தினம் ஒன்று சொல்ல சொல்கிற அப்படின்னு அந்த முதலாளிக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்திருக்கு.
சரி கருப்பையானை கூப்பிட்றேன்டா அப்படின்னு கூப்பிட்ருக்காரு. உடனே என்ன பண்ணியிருக்காரு, முதலாளிக்கு ஒரு யோசனை, என்ன இப்படி டெய்லி மாற்றி மாற்றி சொல்ல சொல்கிறானே, என்ன விஷயம்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் வேலை முடித்து போகையில் பின்னாடியே வரும் அவனுக்கு தெரியாமல் போயிருக்கார். போய் வைக்கப்பொருள்லேருந்து பணத்தை எடுத்து பார்த்துட்டு வச்சுருக்காரு. இந்த ஆள் வேலைக்காரங்கிட்ட வந்தோடனே முதலாளி போய் அந்த பணத்தை எடுத்துட்டார். உடனே அது தெரியலை அவருக்கு. மறுநாள் வந்து போய் பணத்தை எடுத்து பார்ப்போம்னு போயில அங்கே பணம் இல்லை. உடனே வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஏ கருப்பையா அப்படின்னு கூப்பிட்ருக்காரு முதலாளி. முதலாளி நான் கருப்பையா இல்லை தான் முதலாளி, ஏன்னா கருப்பன் பழைய கருப்பன் தான், கருப்பனே கூப்பிடுங்க, பணம் இல்லாமல் போச்சா நம்ம ஏழையா போயிட்டோம் அப்படின்னு அவருக்கு தோணியிருக்கு. உடனே இப்படி சொல்லியிருக்காரு. உடனே அவர் வந்து அந்த பணத்தை அப்புறமாக்கி கொடுத்துருக்காரு, அதை வேறு விஷயம். இருந்தாலும் இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம பணம் எவ்வளோ பணம் வந்தாலும் நம்ம முன்னாடி இருந்த பார்த்தீங்கன்னா ஒரு நிலைமை, அதை நம்ம மறந்துடக்கூடாது. அதாவது திடீர் பணக்காரனாக ஆனாலும் நம்ம பழைய நிலைமையை மறந்துடக்கூடாதுங்கிறத உணர்த்துற மாதிரி தான் இந்த கதை. கதை பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள்.